சொந்தம் எது சொந்தம்?
அப்பா, உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் வேணா வெளியில போய் தங்கிக்கிறேன்.
என்ன வித்யா புரியாம பேசுற? இவ்வளவு பெரிய பங்களாவில் உனக்கு தங்க இடம் இல்லாமலா போயிடும்? மாப்பிள்ளை ஆகாஷ் தன் சொந்த முயற்சியில முன்னேறணும்னு நினைக்கிறவர்மா. அப்படிப்பட்ட லட்சியமுள்ள மாப்பிள்ளை எத்தனை பேருக்குமா கிடைப்பாங்க? இந்த நேரத்துல நீ அவர் கூட இருந்தியான அவர் மனசு சோர்ந்து வரும்போது உன் பேச்சு அவர் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அதுக்காகத்தான் சொன்னேன். ஒரு கணவனோட வெற்றி அவரோட மனைவி கையில தான்மா இருக்கு. நான் சொன்னதை புரிஞ்சுக்கவேன்னு நினைக்கிறேன்.
அத்தை, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட வாங்க. வாமா.
வா வித்யா, வா.
வித்யா, வித்யா, காஃபி சாப்பிடு.
என்ன நீ எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்களா?
டைம் என்ன நினைச்சிட்டு இருக்க? எல்லாரும் எந்திரிச்சு ரெடியாகி போயிட்டாங்க. மாமா கூட கடை கிளம்பிட்டு இருக்காரு.
உம்மிடி புள்ளியில இருந்து கார்ல வந்த களைப்பண்ணி அதான் ரொம்ப அசந்து தூங்கிட்டேன்.
சரி, மதியானம் உனக்கு என்ன பிடிக்குன்னு சொல்லி சமைச்சு கொடுக்குறேன்.
என்ன நீ, நான் என்னமோ இந்த வீட்டு விருந்தாளி மாதிரி என்ன பிடிக்கும்னு கேக்குறீங்க?
நீ விருந்தாளிதான், அதுல என்ன சந்தேகம்?
அண்ணி,
கல்யாணம் ஆகுற வரைக்கும் தாம்மா நமக்கு பிறந்த வீடு சொந்தம். அதுக்கப்புறம் இங்க வந்து போற முக்கியமான விருந்தாளி தான். இங்கேயே நிரந்தரமா தங்கிட முடியுமா?
அண்ணி, இந்த வீட்டுக்கு நீங்க வரும்போது சீர்சனத்தை எதுவும் எடுத்துன்னு வரலனாலும் நல்லா பேச கத்துக்கிட்டீங்க.
ஊர்ல இருக்கிறவங்க உன்னை தப்பா பேசக்கூடாதுன்னு தாம்மா நான் இப்ப உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
அண்ணி, நான் கான்வென்ட்ல படிச்சு வளர்ந்தவ. சின்ன வயசுல இருந்தே என் மனம் போன போக்குலதான் நான் போய்கிட்டு இருக்கேன். என்னால அது இப்ப மாத்திக்க முடியாது.
வித்யா, வாழ்க்கையில நம்ம அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுமா. நீ இப்ப எடுத்துக்கிற முடிவு அப்படித்தான் தோணுது.
எதை நான் ஆகாஷ் விட்டு வந்தது சொல்றீங்களா?
ம்,
என்னதான் புருஷனா இருந்தாலும் பொண்டாட்டியோட மனசை புரிஞ்சு நடந்துக்கணும். என்னமோ அவங்கெல்லாம் இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாதுன்னு ஆம்பளைங்களா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் என் வீட்டுக்காரர் இல்லாம என்னால வாழ முடியாதா?
இருக்கலாம். வாழ்க்கைனா உயிரோட நடக்கிறதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை. உண்மையா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழணும். அதுலதாம்மா பெருமை.
என்ன புரிஞ்சுக்காம என் தேவைகளை நிறைவேற்றாம இருக்கிற ஆள் கூட போய் நான் எப்படி நீ வாழ முடியும்? எங்க அப்பா எங்க அரண்மனை மாதிரி வீடு கட்டி வச்சிருக்காரு, அங்க போய் கொசுக்கடியில வாழணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
மளிகை கடையில இருக்கிற கற்பூரத்துக்கு விலை தான் இருக்கு. தனியா அதுக்குன்னு எந்த மதிப்பு கிடையாது. அதே கற்பூரத்தை கோயில்ல கடவுள் முன்னாடி ஏத்தி வச்சா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. அப்படித்தான் ஒரு பொண்ணு பிறந்த வீட்லயே இருந்தா மளிகை கடையில இருக்கிற கற்பூரம் மாதிரி தான் மதிப்பு இல்லாம போயிடும். அதே புருஷனை புரிஞ்சுக்கிட்டு அவனோட சேர்ந்து வாழ்ந்தா ஆண்டவன் முன்னாடி ஏத்தி வச்ச கற்பூரம் மாதிரி உனக்குன்னு ஒரு அந்தஸ்து கிடைக்கும்.
இல்ல நீ
என்னை அண்ணியா நினைச்சா நான் சொல்றது உனக்கு தப்பா படும். என்ன கூட பிறந்தவளா நினைச்சு பாரு, புரியும்.
உங்க அனுபவத்துல எத்தனையோ பெரிய மில்லாம் பார்த்துருப்பீங்க மாமா. நம்ம மில்ல சுத்தி பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
இதில் பெரிய மில்லு சின்ன மில்லெல்லாம் ஒன்றும் கிடையாது மாப்பிள்ள. நம்ம எவ்வளோ தூரம் உழைக்கிறோமோ அதுக்கு தகுந்த பலன் தான் கிடைக்க போகுது. நீங்கள் உங்கள் ஸ்பின்னிங் மில்லை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறத பார்த்தா நல்ல அனுபவசாலி கட்டின மாதிரி இருக்கு. இந்த சின்ன வயசுல இவ்வளவு ஆர்வத்தோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. என் வயசுல கண்டிப்பாக நீங்கள் இந்தியாவில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரீஸ் தான் வரப்போறீங்க பாருங்க.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் மாமா. சின்ன வயசுல நீங்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கீங்கன்னு அப்பா அடிக்கடி சொல்லியிருக்காரு. அதே போல நானும் எந்த வித பேக்ரவுண்ட் இல்லாம முன்னேறணும்னு ஆசைப்படுறேன் மாமா.
உங்களை சுற்றி வசதி படைச்சவங்க நிறைய பேர் இருந்தாலும் அவங்களையெல்லாம் பயன்படுத்திக்காம உங்க உழைப்புல முன்னேறணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. கண்டிப்பா ஆண்டவன் உங்க பக்கம்தான் இருப்பார். உங்களோட இந்த முயற்சிக்கெல்லாம் வித்யா உறுதுணையா நின்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைங்கிறதான் எனக்கு வருத்தம். அவ ஒன்றும் உங்களை சரியா புரிஞ்சுக்கல. வீட்டில் ஒரே பொண்ணு, நாங்கள் எல்லாரும் செல்லம் கொடுத்து வேற வளர்த்துட்டோம். மாப்பிள்ளை, அவ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் எனக்கா அவளை நீங்கள் மன்னிச்சிடுங்க.
என்ன மாமா என்கிட்ட போய் மன்னிப்பு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கேன். வித்யாவை பத்தி எனக்கு தெரியாதா? அவ சின்ன பொண்ணு. எங்க ரெண்டு பேத்துக்குள்ள அவ்வளவு பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்க பிசினஸ்ல போய் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
நீ சொல்லிய வித்யா கேட்கல, நான் சொன்னா கேட்கவா போற?
நான் வெளியேருந்து வந்தவங்க, நான் சொன்ன அவளுக்கு கோவம் தான் வரும். நீங்க கூட பிறந்தானே, நீங்க பேசி பாருங்களேன், அவ கேட்டுப்பா.
இல்லை கௌரி, வித்யா விஷயத்தில் எல்லாருமே கண்டுக்காம இருந்தா அவள் வாழ்க்கை என்ன ஆகும்? இந்த குடும்பத்தோட மூத்த புள்ளன்ற நிலையில நீயாவது ஸ்டெப் எடுக்கலாம்ல.
இதுல நான் சொல்றதுக்கு என்னடா இருக்கு? அம்மாவும் வித்யா செஞ்சதுதான் சரின்றாங்க. அகிலா கூட வித்யா கொஞ்சம் அட்வைஸ் பண்ணியிருக்கா. அதுக்கு நான் இந்த வீட்டிலே பிறந்து வளர்ந்தவ, நீ உன் வேலையை பார்த்துட்டு போன்னு திமிரா பேசியிருக்கா. இந்த மாதிரி பொண்ணுகிட்ட நாம் என்னடா அட்வைஸ் பண்றது? அகிலா கிட்டவே இப்படி பேசினவ நாளைக்கு நம்ம கிட்டவும் இப்படிதான் பேசுவா. இதெல்லாம் சொன்னா திருந்த மாட்டாடா, பட்டாதான் திருந்துவா.
இல்லை கௌரி, ஆகாஷ் பக்கா ஜென்டில்மேன். வித்யா அவர் கூட வாழ முடியலன்னா அவளாம் எப்படி குடும்பம் நடத்த போறா?
நீங்களே உங்க தங்கச்சியை பத்தி இப்படி சொன்னா எப்படிங்க? அவ சின்ன பொண்ணு, இன்னும் வாழ்க்கை பத்தி சரியா புரிஞ்சுக்கல. அதுவும் எல்லாரும் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க. கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், என்ன பண்றது? எப்படியாவது அவளை அவரோட சேர்த்து வைக்கிற வழியை பாருங்க.
புருஷன் சரியில்லைன்னு வந்திருந்தா அனுதாபப்படலாம். இவ வசதி பத்தலன்னு வந்திருக்கா. நான் கூட தான் பெரிய வீட்டுல பிறந்து வளர்ந்தேன். இப்போ இவர் கூட டெல்லியில போய் ஒரு சின்ன குவார்டர்ஸ்ல இருக்கலையா?
நல்ல சமயம் பார்த்து உஷா என்ன தாக்குறா பார். கௌரி, உஷா அவங்க அப்பா வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறா. அவள் போனால் நானும் கூட போகணும். அங்கே போனால் மாமனார் என்னடா மூணு அண்ணங்க இருந்தோம் தங்கச்சியை சரியாக வளர்க்கலையான்னு கேட்பாரு. நான் வேற அவர்கிட்ட இன்னொரு மேட்ரு பேசலான் இருந்தேன். பட் இது நடந்ததுனால அவர்கிட்ட இப்போதைக்கு அதை பேச முடியாது. வித்யா என்னடானா ஆகாஷ் விட்டு வந்துட்ட அப்புறம் விக்னேஷோட கண்டுக்காம சினிமா ட்ராமான்னு சுற்றிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு எனக்கு பயமாக இருக்குது கௌரி.
டேய் நீ கவலைப்படாதடா, தைரியமா இரு. நான் அப்பா கிட்ட பேசுகிறேன்.
இதுக்கு ஒரு நேரங்காலமே கிடையாது, எடுத்தா ராங் நம்பராக இருக்கும். ஹலோ
ஹலோ அங்கிள், நான் வித்யா பேசுறேன். கொஞ்சம் விக்னேஷ் கிட்ட ஃபோன் கொடுக்குறீங்களா?
விக்னேஷ் கிட்ட எது கொடுக்கறது?
விளையாடாதீங்க அங்கிள், இன்னைக்கு ஒரு இங்கிலீஷ் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படத்துக்கு டிக்கெட் எடுக்கணும். கொஞ்சம் விக்னேஷ் கிட்ட கொடுங்களேன்.
இங்கிலீஷ் படமா? என்ன படம்? யார் நடிச்சது?
என்ன படம்னு சொன்னா உங்களுக்கு புரிய போதா? கொஞ்சம் ப்ளீஸ் அங்கிள், விக்னேஷ் கிட்ட கொடுங்க.
எனக்கா இங்கிலீஷ் படம் புரியாது. ஊமை படம் வந்த காலத்துலேயே இங்கிலீஷ் படம் பார்த்தேன் வேணா. இரு கூப்பிடுறேன். விக்னேஷ், உனக்கு தான் ஃபோன்.
என்னப்பா?
வித்யா ஃபோன் பண்ணுறா. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் காயத்ரிக்கு சம்பந்தம் பேசி முடிச்சிருக்கேன். நீ வித்யாவோட ஊர் சுற்றுறது அத்தானுக்கு தெரிஞ்சது பெரிய பிரச்சனை ஆகிடும். வீணா உன் தங்கச்சி வாழ்க்கையை நீயே கெடுக்காது.
ஹலோ, ஆ வித்யா சொல்லு.
இன்னைக்கு பேப்பர் பாத்தியா? ரிசர்வேஷன் போட்டான். நீ என்ன பண்ற, இப்பவே நம்ம ரெண்டு பேருக்கும் டிக்கெட் எடுத்துட்டு வர.
என்னால் இன்னைக்கு வர முடியாது வித்யா. மாமா கடையில் நிறைய வேலை இருக்கு. ஆடிட்டர் வேற ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்கேன்.
என்ன விக்னேஷ், உன்கிட்ட நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன்ல.
இந்த பார், படம் எங்கேயும் போகாது. சண்டே அன்னைக்கு பார்த்துக்கலாம். ஃபோனை வை.
சார், நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
ஆமாப்பா, ஒரு காஃபி சொல்லியிருக்கேன்ல.
சார், நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா அந்த டேபிளில் மாறி உட்கார முடியுமா ப்ளீஸ்?
ஏன்பா?
சார், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் வராங்க. நீங்கள் அந்த டேபிளில் மாறி உட்காந்திங்கன்னா நான் இந்த டேபிளை அவங்களுக்கு கொடுத்துருவேன். Thank you sir.
ஐயோ. Good joke. Hey. Hey. செம.
ஆமாம் சார், பக்கத்து கடையிலெல்லாம் நிறைய டிஸ்கவுண்ட் சேல் போட்டிருக்காங்க. அதனால் நம்ம கடையிலையும் போடணும்னு கம்பல்சரி ஆகிடுச்சு. கொஞ்சம் செகண்ட்ஸ் கூட அனுப்பி வைங்களேன். Okay right sir, thank you. வா ஆகாஷ்.
என்னப்பா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஆமாம், என்ன இப்போ தான் என்னை பார்க்கணும்னு தோணுச்சா உனக்கு?
எங்கப்பா கம்பெனி வேலையே டைட்டாக இருக்கு, அதான் அடிக்கடி வர முடியல.
புது இடம், ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், போக போக எல்லாம் பழகிடும். அப்புறம் ஆகாஷ், வித்யாவை பற்றி நான் கேள்விப்பட்டது
உண்மைதான்ப்பா.
இதை பற்றி நான் சிவசங்கர பிள்ளைகிட்ட பேசுகிறேன்.
இல்லை வேண்டாம்ப்பா, இது எங்கள் ரெண்டு பேர் பிரச்சனை. இதை எப்படி டீல் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியும், நானே பார்த்துக்கிறேன்ப்பா.
சார் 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 இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்களே, இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் சார், ரெண்டே ரெண்டு நாள் நிச்சயமா எல்லா பணத்தையும் கட்டிடுறேன். ப்ளீஸ் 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 சார்.
கொஞ்சம் சும்மா இருங்கம்மா. போப்பா, அந்த பொருளை போய் எடுங்க.
ஐயோ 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 ஐயோ, அதை எடுக்காதீங்க, அதை எடுக்காதீங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
ஐயோ ப்ளீஸ், ஐயோ சார் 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 இதை எடுக்காதீங்க சார். பன்னெண்டு மணிக்கு நல்ல ப்ரோக்ராம் இருக்கு, ஒரு மணிக்கு வேணா எடுத்துட்டு போங்க.
விடுங்கம்மா, அதை நான் பார்த்துட்டு வந்து சொல்றேன்.
ஐயோ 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 சார் எடுக்க வேணாம் சொல்லுங்க சார் ப்ளீஸ். ஐயோ ஐயோ சார் சார்
யோ, வந்து அந்த ஃப்ரிட்ஜெல்லாம் எடுங்கய்யா.
சார் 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 அந்த ஃப்ரிட்ஜ் மட்டும் வேணாம் சார். சார் சார் ஃப்ரிட்ஜ் எடுக்காதீங்க சார், நான் ஆசையாக வாங்கின fridge sir. Sir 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 நேற்று பண்ண வெத்த கோயம்பு இருக்கு, அதை மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன் சார் என்னங்க அதை பார்த்துட்டு இருக்கீங்க? நம்ம பொருள்லாம் எடுத்துட்டு போறாங்க பாருங்க.
அவங்க பொருளை அவங்க எடுத்துட்டு போறாங்க, நீ ஏன் அழுற? நம்ம தகுதிக்கு என்ன தேவையோ அதைத்தான் வாங்கணும். பெருமைக்குன்னு வாங்கினா இப்படித்தான் அழ வேண்டியிருக்கும்.
சார், ரெண்டு டியூ தான் பணம் கட்டினாங்க. மீதி பணத்தையும் கொண்டு வந்து கடையில் கட்டினீங்கன்னா பொருளை திரும்ப கொண்டு வந்து வீட்டிலே வச்சுருவோம்.
முதல்ல இதெல்லாம் இங்கேருந்து எடுத்துட்டு போனா போதும்பா.
அட்லீஸ்ட் இவங்களை இதெல்லாம் பின்வாசல் வழியா எடுத்துட்டு போக சொல்லுங்க. நேற்று தான் பக்கத்து வீட்டு கம்லாட்ட இந்த ஏரியாலேயே நம்ம வீட்டில் தான் பெரிய டிவி இருக்குன்னு பெருமையா பேசிட்டேன். இதெல்லாம் பார்த்து அவங்க என்ன நினைச்சுப்பாங்க?
சொல்லுங்க அத்தான், எதுக்கு வர சொன்னீங்க?
உன்னை எதுக்காக உடனே வர சொன்னேன்னா, நம்ம ஏதாவது முடிவு பண்ணி ஆகணும். எனக்கு ஒன்றுமே புரியல. நேற்று நைட்லேருந்து ஒரே குழப்பமா இருக்கு.
அத்தான், நீங்க எது பண்றதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு பண்ணுங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம்.
நல்லா முடிவு பண்ணிட்டேன் கார்த்திக். இனிமே என்னால் கம்பெனியை நடத்த முடியாது. ஏகப்பட்ட பொருள்களை லலிதா இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கி வச்சிருக்கா. நகைக்காக மட்டும் மாதம் ஐயாயிரம் ரூபா கட்டிக்கிட்டு இருக்கேன். அவளோட ஆடம்பர வாழ்க்கைக்காக கம்பெனிலேருந்து வர்ற வருமானம் எல்லாத்தையும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கம்பெனி கட்ட வேண்டிய பணத்தை கூட என்னால் கட்ட முடியல. கம்பெனியை பேசாம மூடிடலாம்னு இருக்கேன்.
அத்தா, நீங்க கம்பெனிக்குன்னு உள்ள பணத்தை குடும்பத்துல போட்டு குடும்பத்தையும் கம்பெனியும் ஒன்னாக்கிட்டீங்க. ஃபேமிலி சென்டிமெண்ட்ல கொஞ்சம் கண்டிப்பா இல்லாம போயிட்டீங்க. அதான் பிரச்சனையே. நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நான் ஒன்னு சொல்றேன்.
சொல்லு கார்த்திக். என்னால் எந்த ஒரு சரியான முடிவுக்கும் வர முடியலன்னு தானே ஒன்றை வர சொன்னேன். இந்த கம்பெனியை வளர்த்ததுல உனக்கு தானே பெரிய பங்கு இருக்கு.
அந்த உரிமையில தான் கேட்குறேன். இந்த கம்பெனியை டெவலப் பண்ண நாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். அதனால இதை மூட எனக்கு மனசு வரல. உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லைன்னா இந்த கம்பெனியை நானே எடுத்து நடத்தலான்ட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் கார்த்திக். எனக்கும் இந்த கம்பெனியை மூட மனசு வரல. வேற வழி இல்லாம தான் அப்படி சொன்னேன். நீ இந்த கம்பெனி எடுத்து நடத்துறதுன்னா அதை விட வேற சந்தோஷம் என்ன இருக்கு? உங்ககிட்ட இந்த கம்பெனியை ஒப்படைச்சிட்டு நான் எங்கேயாவது மனம் போன போக்கில் போயிடுவேன்.
நீங்க எங்க போவீங்க?
எங்கேயாவது வேலை செஞ்சு என் குடும்பத்தை காப்பாற்றிடுவேன்.
நீங்க எங்கேயும் போக வேண்டாம். நீங்க இங்கேயே இருந்து நம்ம கம்பெனி நிர்வாகத்தை பார்த்துக்கங்க. மாசம் பத்தாயிரம் ரூபாய் நம்ம கம்பெனிலேருந்து எடுத்துக்கோங்க.
உன் விருப்பம் அதுன்னா அப்படியே நடக்கட்டும்.
அப்புறம் ஒரு ரெக்வெஸ்ட்டு, இந்த கம்பெனியை என் பேருக்கு மாற்றி டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் வாங்க வசதியாக இருக்கும்.
கண்டிப்பாக செய்கிறேன் கார்த்திக். இன்னும் ஒன் ஹவரில் உன் பேரில் மாற்றி ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
Thanks அத்தான்.
जय श्री राम। हाँ बोलो ना, सब ठीक है ना उधर? ஆ இங்கே எல்லாம் நல்லா இருக்குப்பா. அப்புறம் சொல்லு. அதெல்லாம் பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட்டுக்காதேப்பா, நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அச்சா அச்சா.
சார்.
வா கார்த்திக், இப்போ தான் நம்மளை பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சு இல்லே?
இல்லை சார், தினமும் உங்களை பார்க்கணுன்னு தான் நினைப்பேன். ஆனால் ஏதாவது ஒரு வேலை வந்துடும்.
பரவாயில்ல, பெட்டோண்ணா. அப்புறம் எப்படி இருக்கே? கம்பெனிலாம் எப்படி நடக்குது?
ஆ பரவாயில்லாமல் போயிட்டுருக்குங்க சார். கம்பெனியை கொஞ்சம் பெருசாக டெவலப் பண்ணலான்னு பார்க்குறேன். அதுக்கு தான் பணம் தேவைப்படுது.
இந்த கார்த்திக் புடி, இந்தா
சார்.
உள்ள போ. உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நீ எடுத்துக்கலாம்.
என்ன சார் இதெல்லாம்? யாரையும் நம்பி இப்படிலாம் சாவி தராதீங்க. பிஸ்னஸ்னா கண்டிப்பாக இருக்கணும்.
நான் யாரையும் நம்புறதில்ல, அது உனக்கே தெரியுமே கார்த்திக். ஆனா நீ அப்படி இல்லையே.
என் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி சார். எங்கள் அத்தா நடத்துகிற சிவகாமி ட்ரேடிங் கம்பெனியை இனிமேல் நானே அண்டர்டேக் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்
நல்லா எடுத்து செய்யுங்க கார்த்திக். உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் நான் தரேன். உனக்கு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன் கார்த்திக்.
சார். எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படுது. அதை கொடுத்தீங்கன்னா கம்பெனியை பெரிய லெவலில் டெவலப் பண்ணி கொண்டு வந்துடுவேன்.
அஞ்சு லட்ச ரூபா போதுமா கார்த்திக்? மேல ரெண்டு சேர்த்து ஏழா தரவா?
இல்லை வேண்டாம் சார், அஞ்சு லட்ச ரூபாய் போதும் சார். இது என்னோட கம்பெனி டாக்குமெண்ட்ஸ் இதில் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு எனக்கு பணத்தை கொடுங்க.
கார்த்திக், என்னை இப்படி அசிங்கப்படுத்தணும்னு நீ எத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்த? இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்தா தான் நான் பணம் தருவேன்னு நீ நினைச்சியா?
அப்படி இல்லை சார், வியாபாரம்னா முறைப்படி செய்யணும், அதான் நல்லது. உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு போன பிறகு நாளைக்கே எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இந்த பணத்தை நீங்கள் யார்கிட்ட போய் வசூல் பண்ணுவீங்க?
அப்படி பேசாத கார்த்திக், உனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது. சரி, இத்தனை இந்த டாக்குமெண்ட்டு உன் வீட்டு பீரோவில் இருந்துச்சு. இப்போ உன்னோட திருப்திக்காக இந்த டாக்குமெண்ட்டு என் வீட்டு பீரோவில் இருந்துட்டு போட்டோம். ஆனால் ஒரு விஷயம் கார்த்திக், எப்போ தேவைப்பட்டாலும் நீ வந்து இந்த டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு போகலாம். கொஞ்சம் இரு, நான் உள்ளே போய் பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன்.
இங்கே யாருங்க வித்யா?
இவங்க தான். நீ யாரு?
குரியர் போஸ்ட் வந்திருக்கு.
குடு.
தேங்க்ஸுங்க.
எங்கிருந்துமா வந்திருக்கு லெட்ரு?
ம், பார்க்குறேம்மா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.